ஓம் சரவணபவ. நம்முடைய இந்த உடலினுடைய மாயை நம்மிடமிருந்து ஒழிய வேண்டுமானால் அதற்காக படிக்க வேண்டிய ஒரு அற்புதமான திருப்புகழ் வள்ளியூர் தலத்திற்கான திருப்புகழ். முருகப்பெருமானை வேண்டி பாடப்பெற்ற, மாயைகள் ஒழிய வேண்டி பாடப்பெற்ற மிகவும் ஒரு அற்புதமான ஒரு திருப்புகழ். அதாவது இரவில் வரக்கூடிய ஒரு மின்னல் எப்படி நிலைப்பதில்லையோ அப்படி நிலைக்காத இந்த ஒரு உடலை, இந்த உடல் எனும் மாயையை நிலைக்கக்கூடியதாக எண்ணி நாம் வாழ்க்கையில் பல துன்பங்களை நாம் செய்து அதனால் பல துன்பங்களை நாம் பெற்று கொண்டிருக்கின்றோம். அப்படி துன்பங்களிலிருந்து நாம் விடுபட்டு முருகப்பெருமானை சரணடையும் விதமாக பாடப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பாடல். அல்லில் நேரும் என் அதுதானும் அல்லதாகிய உடல் மாயை. இரவில் தோன்றும் மின்னலை போன்ற இந்த துன்பத்தை தரக்கூடிய நிலையற்றதாகிய இந்த உடலின் மாயையில் கள்ளி நேரா வழிதோறும் கையும் நானும் உழையலாமோ. அப்படிப்பட்ட இந்த உடலுக்காக பல துன்பங்களை செய்து கொண்டு நான் கஷ்டப்படலாமா? சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும்பேலா வள்ளிமார் இருபுறமாக வள்ளியூர் உரை பெருமாளே. சூரனை அழிக்குமாறு வேலைவிட்ட முருகப்பெருமானே, வள்ளிமார் இருபுறமாக, அதாவது வள்ளி தெய்வான இருபுறமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, வள்ளியூரில் எழுந்தருளுகின்ற முருகப்பெருமானே, இந்த உடல் என்னும் மாயையிலிருந்து எங்கள் அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என கேட்கும் விதமாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு திருப்புகழ். மீண்டும் ஒரு முறை படித்து விடுவோம். அல்லில் நேரும் என் அதுதானும் அல்லதாகிய உடல் மாயை கள்ளி நேர வழிதோறும் கையின் நானும் உழையலாமோ சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும்பேலா வள்ளிமார் இரு புறமாக வள்ளியூர் உரை பெருமாளே. அற்புதமான இந்த திருப்புகழை படித்து நாம் இந்த உடல் எனும் மாயையிலிருந்து விடுபட வேண்டும்.